அசைவங்களில் அதிகப்படியான புரதங்கள் இருக்குது, நிறையா விட்டமின் மினரல்கள் இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நம்முடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் எந்தெந்த பாகங்களை எந்தெந்த உடல் உபாதைகள்லேருந்து மீண்டு வர்றதுக்காக பயன்படுத்தினா நல்ல பலன் கிடைக்குங்கிறத நாங்கள் பெற்றுட்டு தான் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிக்கனில் நம்ம முக்கியமாக எடுக்க வேண்டிய பாகங்கள் என்னென்ன. தற்போது பவுனமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எலும்பு நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாக நம்ம எடுக்கிறோங்க. எலும்பு நரம்பு வலுப்பெறுவதற்கு தேவையான சத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய பாகங்களை பற்றியும் புரிஞ்சுக்குவீங்க. விட்டமின் டி, கால்சியம், ஜிங்க்கு, அதோட விட்டமின் பி டுவெல், சரிங்களா? நல்லா நோட் பண்ணிங்க. Vitamin B twelve, methyl cobalamin அல்லது சைனோ கோபாலமின் எல்லாம் மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. அதற்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்கனுடைய இந்த முக்கிய பாகத்தை எடுக்கிறோம். வெட்டுற இதெல்லாம் இன்னும் என்னென்னு தெளிவாக காட்டுறேன் பார்த்துங்க. இது எலும்பு மஜ்ஜையோடு இருக்கக்கூடிய பகுதி, அதோட புரதம் நிறைந்த பகுதி. இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அயனும் இருக்கும், இரும்பு சத்தும் சேர்ந்திருக்கும், புரதமும் சேர்ந்திருக்கும். ஸோ அத்தகைய சிறப்பு வாய்ந்த பகுதியை ஒவ்வொரு வாரமும் நம்ம, அதாவது அசைவத்துடைய பாகத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதோடைய க்ளோஸ் லுக்கு தெளிவாக பார்த்துக்குங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இதோ கோழியுடைய ஈரல், கல்லீரல், மண்ணீரல் அந்த ரெண்டையும் எடுத்துக்கணும். விட்டமின் பி டுவெல்லோட சிந்தாமல் சிதறாமல் அயன்.